சுதேசி பனைத்தொழில்கள் வளர்ச்சி நிறுவனம் இப்பொழுது கடலூர் அரசு பெரியார் கலைக்கல்லூரியில் ஒரு பதினான்கு நாட்கள் பொருளியல் பிரிவு மாணாக்கருக்கு பனைத்தொழில்கள் பயிற்சி நடத்துகிறது. இன்றைய உலகில் தற்சார்பு நிலையில் இயற்கை தொழில்துறையை வளர்த்தெடுப்பதற்கு, அதிலும் குறிப்பாக மாணாக்கர் பருவத்திலேயே அவர்கள் ஒரு வருமானத்தை உருவாக்கி கொண்டு குடும்பத்தோடு அந்த தன்னிறைவான நிலையில் படித்து மிக உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. பதினான்காம் தேதி வரை இந்த பயிற்சி நடைபெறவிருக்கின்றது. அதில் பெரும் திரளாக மூன்று வகுப்புகளை சார்ந்த நூற்றி ஐம்பது மாணாக்கர்கள் அதிலே பயிற்சி பெறுவதற்கான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. மாணாக்கர் அவர்களுடைய நிலையில் இருந்தே ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து அந்த பனை தொழில் வழியாக அவர்கள் இயற்கையை வளர்த்தெடுப்பதற்கும் தற்சார்பு நிலையில் தங்களை உருவாக்கிக் கொள்வதற்கும் ஒரு பெரிய வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம்.